வணக்கம் மக்களே. திடீர் திருப்பம். அடுத்தது நடிகர் விஜய் கட்சியில் இணையும் ஓபிஎஸ் அவர்கள். காலையிலே தமிழக அரசியலில் பரபரப்பான இந்த தகவலை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க நாளுக்கு நாள் தேர்தல் களமும் சூடு பிடிக்க தொடங்கிவிட்டதுனே சொல்லலாம். குறிப்பாக நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்த பின்னாடி தேர்தல் களமே பரபரப்பாக மாறிவிட்டது. சமீப காலமாகவே அதிமுக மற்றும் திமுகவை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் பலருமே நடிகர் விஜயின் கட்சியில் தொடர்ந்து ஐக்கியமாகி வருகின்றனர். நேற்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் விஜயின் கட்சியில் இணைந்துள்ளார். இந்த நிலையில் செங்கோட்டையனை தொடர்ந்து ஓபிஎஸ்ஸும் தவெகவில் இணையவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிமுக ஒருங்கிணைப்பு விவகாரத்தில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை கெடு விதித்துள்ள அவர் தனி கட்சி தொடங்க இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது திடீர் திருப்பமாக அவரும் விஜய் கட்சியில் சேரவிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகின்றன. மேலும் இது குறித்து மறைமுக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தற்காலிகமாக நீக்கப்பட்டவர்களையும் கட்சியை துரோகம் செய்தவர்களையும் மீண்டும் சேர்க்க முடியாது என்று உறுதியான நிலைப்பாட்டில் உள்ளார். இதனால் ஓபிஎஸ்ஸின் அதிமுக மீண்டும் சேரும் முயற்சிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. ஓபிஎஸ் சமீபத்தில் நடிகர் விஜயின் டிவிகேவில் சேரலாம் என்ற தகவல்கள் வெளிவந்த போதும் அவரது ஆதரவாளர்கள் டிவிகேவை அரசியல் ரீதியாக பரிசோதிக்கப்படாதது என்று கூறி அந்த வாய்ப்பை எதிர்த்துள்ளனர். மூன்று முறை முதல்வராக இருந்த ஓபிஎஸ் அனுபவமற்ற கட்சியில் இணையக்கூடாது என்பதே அவர்களின் கருத்து. இந்த நிலையில் திமுக கூட்டணியில் ஓபிஎஸ் இணைவது நடந்தால் தமிழக அரசியலில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். முன்னாள் அதிமுக தலைவர் சிலர் ஏற்கனவே திமுக அரசில் பதவிகளை வகித்து வருவது ஓபிஎஸ்க்கு ஊக்கமாக உள்ளது. மேலும் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் உருவாக்கியுள்ள அதிமுக நிர்வாகிகள் உரிமை மீட்பு குழு கடந்த வாரம் சென்னையில் கூட்டம் நடத்தி தங்களது கருத்துக்களை எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ளனர். அதில் அதிமுக ஒன்றிணைப்பு பெறாவிட்டால் திமுக கூட்டணியில் சேருவது அரசியல் ரீதியாகவும் தத்துவ ரீதியாகவும் சரியான வழியாக இருக்கும் என்றே பலர் கருத்து தெரிவித்துள்ளனர். திமுக பின்பற்றும் பெரியார் அண்ணா கொள்கைகள் அதிமுக தொடங்கப்பட்ட அடிப்படை நோக்கத்துடன் முரண்படுவதில்லை என்பதால் ஓபிஎஸ் திமுக அணியை தவிர்க்க வேண்டிய அவசியமில்லை என்பதே அவர்களின் வாதம். ஓபிஎஸ்ஸின் நெருங்கிய ஆதரவாளர்களில் ஒருவரான முன்னாள் எம்எல்ஏ ஆ சுப்புரத்தினம் திமுகவும் பெரியார் அண்ணா கொள்கையை பின்பற்றுகிறது. அதனால் அவசர சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் சேருவது தவறில்லை. திராவிட இயக்கத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்களில் ஓபிஎஸ் ஈடுபட மாட்டார் என்றும் கூறியுள்ளார். மக்களே, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.